ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் இருந்தாராம். அவரு, எனக்கு மன நிம்மதியே இல்லை, என்கிட்ட இல்லாத செல்வமே இல்லை, என்கிட்ட வேலை செய்யறவங்க, என் வீட்டை சுற்றி இருக்கிறவங்க, நான் போகிற இடத்துல இருக்கிறவங்க எல்லோரும் சந்தோஷமா இருக்காங்க. அவங்கள பல பேரு என்னை விட வாழ்க்கை தரத்துல குறைஞ்சவங்களா இருந்தாலும் நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க. அந்த நிம்மதியும் சந்தோஷமும் எனக்கு இல்லையேன்னு புலம்பிட்டே இருந்தாராம். அவருக்கு பெரிய வீடு, நிறைய தொழில்கள், அந்த தொழில்கள் மூலம் நிறைய வருமானமும் வந்துச்சாம். இருந்தும் நிம்மதி மட்டும் நமக்கு இல்லையே, அது ஏன்னு யோசிச்சுட்டே இருந்தாராம். அவர் முன்னால யாராச்சும் நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சாலே அவருக்கு கஷ்டமா இருந்ததாம். ஏன்னா அவங்ககிட்ட இருக்க அந்த சந்தோஷமும் நிம்மதியும் என்கிட்ட இல்லையே, நான் என்ன ஏதாவது பாவம் செஞ்சிட்டேனா, ஏதாவது ஜென்ம கர்ம வினைகள் தான் என்னை இந்த அளவு பாடாய் படுத்துதோன்னு மனச போட்டு குழப்பிட்டே இருந்தாராம். அதனால அவரு சரியா தூக்கம் இல்லாம, பசிக்காம, சாப்பிடாம நோய்வாய்ப்பட்டு நோஞ்சானா இருந்தாராம். ஏதோ நான் பெரிய பாவம் செஞ்சிருக்கேன், இவ்வளவு பணம் இருந்தும் நிம்மதியா இருக்கவே முடியல அப்படின்னு தன்னைத்தானே நொந்துகிட்டும் இருந்தாராம். ஒரு நாள் அந்த பணக்காரர் அந்த ஊர் கோயிலுக்கு போனாராம். அந்த கோயிலுக்கு வெளியில மரத்துக்கடியில ஒரு பிச்சைக்காரர் தன்னோட மனைவியோட பிச்சை எடுத்துட்டு இருந்தாராம். அந்த பிச்சைக்காரருக்கு கண் பார்வை குறைபாடு இருந்துச்சாம். அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காத அவரோட மனைவி அவரை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருந்தாங்களாம். அதனால அந்த பிச்சைக்காரர் சந்தோஷமா திருப்தியா மனநிறைவா இருந்த மாதிரி இருந்தது அந்த பணக்காரருக்கு. எப்பட்றா இந்த பிச்சைக்காரர்கிட்ட காசு பணம் வசதி கூட இல்ல, ஆனா சந்தோஷமா இருக்கார், இந்த பிச்சைக்காரர் வாழ்க்கை கூட நமக்கு கிடைக்கலையேன்னு துன்பப்பட்டுட்டு கோயிலுக்குள்ள போனாராம் அந்த பணக்காரர். அங்க ஒரு துறவிய சந்திச்சாராம். துறவிக்கிட்ட தன்னோட மனக்குறை முழுவதையும் சொன்னாராம் பணக்காரர். சின்ன வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பணம் அதிகமா இருந்தா சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கலாம்னு நினைச்சு பணத்தை சம்பாதிக்கிறதுலே என் பொழுதை கழிச்சேன். பெரிய பணக்காரனாவும் ஆகிட்டேன். ஆனா எதுக்காக பாடுபட்டேனோ அந்த மன திருப்தியும் சந்தோஷமும் என்கிட்ட இல்ல. ஒரு பிச்சைக்காரன் கூட சந்தோஷமா இருக்கானே, இதுக்கான காரணம்தான் என்ன, எனக்கு ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு துறவி கிட்ட கேட்டாராம் பணக்காரர். துறவியும் அவர் சொன்னதையெல்லாம் அமைதியா கேட்டுட்டு கண்டிப்பா சொல்றேன்னு சொல்லிட்டு, இந்த ஊர்லே சந்தோஷமான மனுஷன் யாருன்னு சொல்லுங்கன்னு பணக்காரர்கிட்ட கேட்டாராம். அதுக்கு அந்த பணக்காரர், கோயிலுக்கு வெளியே பிச்சைக்காரர் இருக்காரே, கண் பார்வை கூட சரியா தெரியலையே, அவர்தான் அப்படின்னு சொன்னாராம்.
அதை கேட்ட துறவி சிரிச்சிட்டே, சரிப்பா, நீ நாளைக்கு வா, வரும்போது 100 பொற்காசுகளை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். அடுத்த நாள் பணக்காரர் எப்படியாவது தன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சி தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைச்சி துறவி சொன்ன மாதிரியே 100 பொற்காசுகள் அடங்கிய பைய எடுத்துட்டு துறவிய பார்க்க வந்தாராம். துறவி கிட்ட அந்த 100 பொற்காசுகளையும் கொடுத்துட்டு, துறவியே, சந்தோஷமும் நிம்மதியும் தயவு செய்து எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். துறவி கண்டிப்பா கொடுக்கறேன்னு சொல்லி பணக்காரரை பிச்சைக்காரரிடம் கூட்டிட்டு வந்தாராம். அங்க கண் தெரியாத பிச்சைக்காரர் தனியா உட்கார்ந்துட்டு இருந்தாராம். அவரோட மனைவி ஏதோ வேலையா வெளியே போயிருந்தாங்களாம். பணக்காரரை அங்க இருந்த மரத்துக்கிட்ட நிற்க சொல்லிட்டு துறவி அந்த பிச்சைக்காரர்கிட்ட போனாராம். ஐயா, எனக்கு அன்பளிப்பா 100 பொற்காசுகளை ஒருவர் கொடுத்தார். இந்த பொற்காசுகள் எனக்கு பயன்படாது, அதனால நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு துறவி ஒரே ஒரு பொற்காசை எடுத்துட்டு மீதி 99 பொற்காசு அடங்கிய பைய அந்த பிச்சைக்காரரிடம் கொடுத்தாராம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றின்னு சொன்ன பிச்சைக்காரர், பொற்காசுகளை நான் பார்த்ததே இல்ல, கடவுள் என் விஷயத்துல கண்ணை திறந்துட்டார் போல அப்படின்னு அந்த பொற்காசுகளை கீழே கொட்டி ஒவ்வொரு பொற்காசா எண்ண ஆரம்பிச்சாராம். அதை அந்த துறவியும் பணக்காரரும் தூரமா இருந்து பார்த்துட்டே இருந்தாங்களாம். பொற்காசுகளை எண்ணி முடிச்ச பிச்சைக்காரர், கடவுளே, 99 பொற்காசு மட்டும்தான் இருக்கு, 100 பொற்காசு இருக்குன்னு துறவி சொன்னாரே அப்படின்னு சொல்லியபடியே பழையபடி பொற்காசை எண்ண ஆரம்பிச்சாராம். அப்பவும் 99 பொற்காசு தான் இருந்ததாம். ஒரு பொற்காசு தவறி போச்சு போல அப்படின்னு பிச்சைக்காரர் சுத்தி முத்தி கையால துளாவி பார்த்தாராம். அந்த நேரம் அவரோட மனைவியும் வந்தாங்களாம். என்னங்க, எதை தேடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, இப்பதான் ஒரு துறவி வந்து 100 பொற்காசுகளை கொடுத்தாரு, அதை நான் எண்ணி பார்த்தப்ப 99 பொற்காசுகள் தான் இருக்கு, ஒரே ஒரு பொற்காசை காணோம். நான் எண்ணும்போது யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களா, இல்ல கீழே கண்டா விழுந்து கிடக்கான்னு பாரு அப்படின்னு பிச்சைக்காரர் சொன்னாராம். அவர் மனைவி, இல்லைங்க, சுத்தி பார்த்துட்டேன், எந்த பொற்காசும் இல்ல, யாரும் உங்க பக்கத்திலையும் வரல, நான் தூரமா இருந்து பார்த்துட்டே தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். விடுங்க, 99 பொற்காசுகள் இருக்குல்ல, நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அட போடி, ஒரு பொற்காசு கூட நான் பார்த்ததே இல்ல, இன்னைக்கு 100 பொற்காசு கிடைச்சது, அதுல ஒரு பொற்காசை தவற விட்டுட்டேனே. துறவி கொடுக்கறப்போ 100 பொற்காசுகள் அப்படின்னு சொன்னாரு. துறவி ஒருவேளை தவற விட்டுட்டாரா, இல்ல துறவிக்கு கொடுத்தவர் 99 பொற்காசுகள் தான் கொடுத்தாரான்னு தெரியலையேன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாராம். ஆமாங்க, நம் வாழ்க்கையில ஒரு பொற்காசு கூட பார்த்ததே இல்லதான்.
ஆனா நம்ம கிட்ட தான் 99 பொற்காசுகள் இருக்குதே, அதை வச்சு திருப்தியான வாழ்க்கை வாழலாம். தொலைஞ்சு போன ஒரு பொற்காசுக்காக ஏன் இப்படி புலம்புறீங்கன்னு பிச்சைக்காரரோட மனைவி எவ்வளவோ சொல்லியும் அந்த பிச்சைக்காரர் கேக்குற மாதிரி இல்ல. தன்னோட கைகளால பொற்காசை தேட ஆரம்பிச்சாராம். இந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் துறவியும் பணக்காரரும் தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருந்தாங்களாம். பணக்காரரோட முகத்தை பார்த்த துறவி எதுவும் சொல்லாம பிச்சைக்காரர் பக்கத்துல போய், ஐயா, நான் 99 பொற்காசுகளை மட்டும்தான் கொடுத்தேன். என் கையில தான் ஒரு பொற்காசு இருக்கு. இந்தாங்க, இத வச்சுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட 100 பொற்காசு இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். ரொம்ப நன்றி ஐயா, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஒரு பொற்காசை தொலைச்சிட்டேனோன்னு நிம்மதி இல்லாம இருந்தேன். இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு அந்த பிச்சைக்காரர் சொன்னாராம். துறவி எதுவும் சொல்லாம பணக்காரர்கிட்ட வந்து, இப்போ புரியுதா, பணம் ஒருத்தரோட நிம்மதிய நிச்சயமா தீர்மானிக்காது. பணம் தான் நிம்மதியும் சந்தோஷமும் தரும்னா அந்த பிச்சைக்காரர் தன்கிட்ட இருந்த 99 பொற்காசுகளை வச்சு நிம்மதியா இருந்திருப்பாரு. ஆனா 99 பொற்காசுகளை அனுபவிக்கிறத விட்டுட்டு ஒரு பொற்காசுக்காக நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்தாரு. இதுவே போதும் அப்படின்னு நினைச்சிருந்தா அவரோட நிம்மதியும் சந்தோஷமும் போயிருக்காது. இழந்த அந்த ஒரு பொற்காசை நினைச்சு நினைச்சு கிடைச்ச நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்தாரு. 99 பொற்காசுகளும் கொடுக்காத நிம்மதியும் சந்தோஷமும் கடைசியா நான் கொடுத்த ஒரு பொற்காசு தரும் அப்படின்னு நினைக்கிறது தான் அவரோட மகிழ்ச்சியின்மைக்கு காரணம். கடவுள் 1000 மகிழ்ச்சியான தருணங்களை ஒவ்வொரு மனிதருக்கும் நிமிஷத்துக்கு நிமிஷம் கொடுத்துட்டே இருக்காரு. யாரு தனக்கு கிடைத்த வாழ்க்கைய சந்தோஷமா திருப்திகரமா இதுவே போதும் அப்படின்னு நினைச்சு வாழ்றாங்களோ அவங்கெல்லாம் நிம்மதியா மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்றாங்க. யாரெல்லாம் தனக்கு இந்த மாதிரியான சந்தோஷம் கிடைக்கலையே, இன்னும் வேணும் வேணும்னு இல்லாத சந்தோஷத்தை தேடி அலையறாங்களோ அவங்கெல்லாம் நிம்மதி இல்லாம தான் இருக்காங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமா ஆசைப்படாம இருக்கிறத வச்சு திருப்திப்பட்டாலே யாராலும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையே வாழ முடியும். இப்போ புரியுதா அப்படின்னு கேட்க, புரிய வச்சதுக்கு மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு துறவிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பணக்காரர் வீட்டுக்கு போனாராம். மனசு ஒரு மாயக்குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிடைச்சா அது வேணும், அது கிடைச்சா இது வேணும் அப்படின்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆசைப்பட்டுட்டே இருக்கும். அதுதான் அனைவரின் துன்பத்திற்கும் காரணம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறத வச்சு திருப்தியா வாழ்ந்தாலே எல்லோராலையும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும்.